அப்பாடா, நல்ல வேலை ஞாபகமாக வாங்கிட்டு வந்துட்டேளா. எங்கே மறந்துட்டேன்னு சொல்லுவேளோன்னு நினச்சேன். கொண்டாங்க கொண்டாங்க. ஐயே என்னது இதை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஏங்க, நான் உங்கள்கிட்ட பாலாக வாங்க சொன்னேன்? நாளை காலையில் புட்டு வைக்கிறதுக்கு பழம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் ஒரு லிட்ரு பால் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. வீட்டில் ஏற்கனவே முக்கால் லிட்ரு பாலுக்கு மேலே. ஒன்று சொல்கிறத விட சொல்லாமல் இருக்கலாம். உங்கள் பாணியிலே பதில் சொல்லணும்னா, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று.
அடியே, நான் வர சமயத்தில் அந்த ரகு என் கூட பேசிக்கிட்டே வந்தான். கடைக்கு கிட்ட வந்த உடனே என்னவோ ஒன்று நீ வாங்க சொன்னியேன்னு மண்டைய போட்டு குழப்புனேன். போன வாரம் தானே நீ அந்த பால் வாங்கி வாங்கிட்டு வரலன்னு சண்டை போட்ட. சரி, அப்போ பால் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா போல இருக்குன்னு நீ புட்டுக்கு பழம்னு புட்டு புட்டு வச்சேன்னு வச்சுக்கோ. அப்ப நான் சொல்லியிருப்பல்ல, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன, பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, வசை வருமே பாண்டி நாட்டினிலே அப்படின்னு ஞாபகம் வந்திருக்கும்ல. புட்டுனாலே ஒண்ணு அடி ஒண்ணு குட்டு வாங்கணும் போல. ம்.